திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அகத்தீஸ்வரர் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழிவேணி என் அழகில் சோதி எனம்பலத்தாடுவார் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே பாண்டி மண்டலம் கன்னியாகுமரி மாவட்டம் அகத்தீஸ்வரம் வட்டம் வடுகன்பட்டு அருள்மிகு அகத்தீஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வணைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து விலகில் மாமணி வண்ண உருவரோ தொலைவிலா கதவும் துணை நீக்குமே என திருவாயில் திறந்து ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு அகத்தீஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதித்த இளம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையும் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு மென்பழ வகைகள் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலைநீர் விட்டு கொண்டிருக்கின்றோம்.
வன்கனி பிழிவுகள், இளநீர், சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு அகத்தீஸ்வரப் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடிநீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்து நடிவரவன் நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேலிருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் இசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நுழமுடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்தினும் தேவனடி போற்றி, ஆறாத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் வன்முழுதை ஒழு சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு அகத்தீஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி என பூக்களால் தூவி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் மூன்றாம் திருமுறை எண்பத்தி ரெண்டாவது பதிகம் அவளிவன் நல்லூர். நீருடைய மார்பிலிம வான்மகளோர் பாக நிலை செய்து கூருடைய வேடமுடு கூடியழகாம் ஆயதொரு கோலம் ஏருடைய ரேணுமிடு காடிரவில் நின்று நடமாடும் ஆருடைய வாசடகி நான் உறைவது அவலி அவளிவநல்லூரே. பிணியுமிலர் கேடுமிலர் தோற்றமிலர் என்றுலகு பேணி பணியுமடியார்களன பாவமர இருள் அருள் பாய்ந்து துணியுடைய தோளுமுடை கோவணமும் நாகமுடல் தொங்க அணியும் அழகாக உடையான் உறைவது அவன் இவள் நல்லீரே. ஆனமொழியான திரளோர் வரவும் அவளிவனலூர் மேல் போன மொழி நல்மொழிகளாய புகழ் தோணிபுரவூரன் ஞானமொழி மாலை பல நாடு புகழ் ஞான சம்பந்தன் தேனமொழி மாலை புகழ் வார்துயர்கள் தீயதிலர்தாமே.
திருவாசகம். நாதமுடையதோர் நற்கமலப்போதினில் நன்னிய நன்னுதலார் ஓதிப்பணிந்து அலர்தூவி ஏத்த ஒளிவளர் சோதியம் ஈசன் மன்னும் போதலர் சோலை பெருந்துறையும் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி பேதம் கெடுத்தருள் செய் பெருமை அறிய வல்லாரும் பிரானாவரே. திருத்தொண்டர் புராணம். ஆங்கப்பணிகள் ஆனவற்று ஆனவற்றுக்கு அமைத்து காலங்களில் அமைந்தும் தாங்கி கொடு சென்றன்பினொடும் சாத்தி வாய்ந்த அர்ச்சனைகள் வாங்கிற் புரிந்து பரிந்துள்ளார் பரமர் பதிகப்பற்றான ஓங்கிச் சிறந்த அஞ்செழுத்தும் ஓவானாவின் உணர்வினார். சிவஞான போதம். ஊனக்கண் பாசம் உணராப்பதிகை ஞானக்கண்ணில் சிந்தை நாடி உராத்துணை தெந்தனப்பாசம் உருவதன் நிழலாம் பதிவிதி என்னும் அஞ்செழுத்தே. வைராக்கிய சதகம். அறியாமையில் கீழவர் விளையாற்றினாலும் குறியாது அருள் செய்வது மேலவர் கொள்கையென்றோ மரியார் கரத்தோய் சிறிகேன் வினை மாற்றியாளப் பொறியேல் உனக்கென் முகமன் சொலப் பொய்யனேனே. வாழ்க அந்தணர்வானவரானினும் வீழ்கதன் புனல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதுட்டி பேரழு காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு அகத்தீஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் தவம் சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகும். வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னர் ஓன்முறை அருள் செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதித் துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்.